வருகின்ற 2026 தேர்தலில் எடப்பாடி போட்டியிட தடை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், எந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவு உள்ளது, எத்தனை தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் உள்ளிட்டவை குறித்து புதிய கருத்து கணிப்பு வெளியாகி உள்ளது. அந்த வகையில் ஆளும் திமுக ஆட்சியின் போது தமிழக அரசின் செயல்பாடுகள் பற்றி நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு தற்போது மாநில அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக அக்னி நியூஸ் நடத்திய இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் திமுகவுக்கு வலிமையான மக்கள் ஆதரவு இருப்பதை காட்டுகின்றன. மேலும் முதலமைச்சர் mk Stalin தலைமையில் இயங்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் மதிப்பீடும் செய்யும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கணிப்பில் 49% பேர் தங்களின் திருப்தியை தெரிவித்துள்ளனர். இது திமுக அரசு செயல்பாடுகளுக்கான பரந்த ஆதரவை பிரதிபலிக்கிறது. மேலும் 17% பேர் ஓரளவு திருப்தி என பதிலளித்துள்ளனர். இது சில துறைகளில் முன்னேற்றம் இருந்தாலும் இன்னும் சில துறைகள் மேம்பட வேண்டிய தேவை இருப்பதை காட்டுகிறது. அதிலும் முக்கியமாக 34% பேர் ஆட்சியில் அதிருப்தி உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவர்களில் பலர் குறிப்பிட்ட கொள்கைகள் மற்றும் முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலம் ஆட்சியில் உள்ளதற்கான விமர்சனங்களும் எதிர்பார்ப்புகளும் ஒரு சேர பிரதிபலிக்கின்றன. திமுக கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுமானால் திமுக கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு மாறாக அதிமுக கூட்டணி 70 இடங்களுக்கு மட்டுமே வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 21,150 பேரிடம் இந்த கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டது. கடந்த 2019 மற்றும் 2024 மக்களவைத் தேர்தல்களில் திமுகவின் வெற்றியை முன்பே கணித்த அதன் அமைப்பே இந்த கருத்து கணிப்புகளையும் நடத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த முடிவுகள் மாநில அரசியலில் திமுகவின் உறுதியான நிலையை உறுதி செய்கின்றன. இதனால் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தங்கள் தேர்தல் திட்டங்களை மீண்டும் யோசிக்க வேண்டிய கட்டாய நிலை உருவாகியுள்ளது. தற்போது திமுக அரசு எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடு செய்து வரும் நிலையில் உளவுத்துறையை வைத்து வேட்பாளர் மதிப்பீடு மற்றும் வாக்காளர் மனநிலையை கணிக்க திட்டமிட்டுள்ளது. இது வலிமையான தொகுதிகள் மற்றும் போட்டி நிறைந்த தொகுதிகள் ஆகியவை அடையாளம் காணப்பட உள்ளது. இதை தவிர சீமானின் நாம் தமிழர் கட்சி, விஜயின் தவெக கட்சி உள்ளிட்டவை கூட்டணி அல்லது தனித்து போட்டியிடுவது போன்றவற்றின் அடிப்படையில் தேர்தல் முடிவுகளில் சிறிது மாற்றம் ஏற்படலாம் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த தேர்தல் கணிப்பு பற்றி அரசியல் விமர்சகர்கள் கூறும்போது இந்த கணிப்பு முடிவுகள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் வாய்ப்பை அதிகரிக்கின்றன. அதே சமயம் வேட்பாளர் தேர்வு, தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் கொள்கை திட்டங்கள் ஆகியவற்றிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளனர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே மட்டுமே இருக்கிறது. இப்போது வந்துள்ள கருத்து கணிப்பு தமிழக அரசியலில் எதிர்வரும் நாட்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இதனை கட்சித் தலைவர்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதே அடுத்த கட்ட அரசியல் திட்டங்களை தீர்மானிக்கும் என தெரிய வருகிறது.
இந்த நிலையில்தான் திமுகவுக்கு எதிராக அதிமுக புதிய நிலைப்பாட்டை எடுத்தாலும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சிக்கு தொடர்ந்து ஆபத்து இருந்து வந்துள்ளது. உதாரணமாக எடப்பாடி மீது பல்வேறு வழக்குகள் உள்ளது. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைப்பதும் சிக்கலாக உள்ளது. இதனால் வருகின்ற 2026 தேர்தலில் அதிமுக போட்டியிட தடை விதிக்கப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் போட்டியின்றி திமுக வெற்றி பெற அதிக வாய்ப்பிருப்பதாகவே தற்போது தகவல்கள் வெளிவந்து எடப்பாடிக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வருகின்ற தேர்தலில் எடப்பாடி போட்டியிட தடை, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.